முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து ஒரு நாத்திக டிராமா ஆடுறாரு, மக்கள் எல்லாம் ஏமாத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அ.மலை சொல்றாரு. முதலமைச்சர் ஸ்டாலின் நாத்திக டிராமா ஆடுறாரா அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
நாத்திகன் அதாவது அரசியலில் வந்து ஆயிரம் பேசலாங்கய்யா, எலும்புலானாக்கு என்ன வேணாலும் பேசும். அவங்க வந்துட்டு அவங்க எண்ணத்துக்கு ஏற்றாது போல் பேசுகிறாங்க. அப்படி பேசுகிறது தப்பு. ஒரு தலைவராக இருக்கும், ஒரு சிஎம்மாக இருக்கும்போது அவங்க அனாயிரமாக பேசக்கூடாது, யாராக இருந்தாலும் தப்பு அது. அப்படிலாம் கிடையாது. அப்படி பார்த்தீங்கன்னா எத்தனை கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காரு, எத்தனை கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காரு. இருக்கிற இப்போ அவர் அந்த ஆட்சியில் வந்ததுக்கப்புறம் பெண்ணாத கோயில்கள்லாம் கும்பாபிஷேகம். எல்லா கோயிலும் இருக்கிற கையகப்படுத்தியிருந்த நிலங்கள் பூரா கையகப்படுத்திட்டார். ஆக்கிரமிப்பு இருந்த எல்லாத்தையும் கையகப்படுத்திருக்காரு. இங்கே நம்ம சென்னையிலே எடுத்துக்கோங்க, ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் நிலம் இருந்துச்சு, நம்ம எக்முறை தாண்டி ஸ்கூலு. அது பார்த்தீங்கன்னா ஒரு தனியார் ஆக்கிரமிப்பு இருந்துச்சு. அதை வந்து அமைச்சர் சேகர்பாபு வந்து கையகப்படுத்தி அது இப்போ கோயிலே ஒப்படைச்சாங்க. எத்தனை கோடி ரூபா சொத்து தெரியுங்களா? அது கணக்கில்ல சொத்துக்கு. இப்போ வந்து கோயில் ட்ரஸ்ட்டாக மாற்றிட்டாங்க. நீங்கள் போனால் பார்க்கலாம்.
ஆ அப்படிலாம் கிடையாது. உங்கள் கொள்கை அந்த அந்த காலத்துலேருந்து அந்த மாதிரி தான் இருக்குது. அவங்க கடவுள் எதிர்ப்பு இருந்து தான் அவங்க வந்து வந்ததாங்க. அந்த கட்சியுடைய கொள்கையே அதுதான் பிரிஞ்சது. அதெல்லாம் கிடையாது. அது இவருடைய கருத்து அந்த மாதிரி வேணால் இருக்கலாம். அரசியலுக்காக ஏதோ ஒரு அவருக்கு பதவி வேற கிடையாது. இப்போ ஃபஸ்ட்டு மாநில தலைவராக இருந்தார். அதனால் அவருடைய இருப்பிடத்தை வேணால் காட்டிக்கலாம், அவ்வளோதான். அப்போ அடிக்கடி ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி சொல்லலாம், அது வேற ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் வந்து சும்மா பேச்சு. அது அது அவருடைய அவருடைய இது வந்து அப்படி சொல்கிறார் அரசியல் இதுக்காக. அந்த நாத்திகனாலாம் நாடகம்லாம் கிடையாது. அவங்க டிஎம்கேலாம் வந்துக்கிட்டு அந்த இதோட இது வந்தது தானே. திராவிட திகாலேருந்து வந்தது தான், காங்கிரஸ்லேருந்து பிரிஞ்சு அப்புறம் திமுக அதிமுக குழுவிலேயே வந்து அதுதான். அது நாடகம்லாம் கிடையாது. அவங்களே அவங்க குறை சொல்லும்போது அவங்க இவங்க மதவாத கட்சி தானே. பிஜேஜி, ஆர்எஸ்எஸ், பஜ்ரங்தள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே குள்ள இந்த முன்னணி. அவங்களும் அப்போ அவங்கள என்ன சொல்கிறது? இவங்கள குறை சொன்னாக்கா அப்போ அவங்கள என்ன சொல்கிறது? அது அப்படி கிடையாது. அது அவங்களுடைய இது சும்மா அரசியல் அரசியல் பாலிடிக்ஸ்க்காக அந்த மாதிரி சொல்கிறது, வேற ஒன்றும் கிடையாது.
அண்ணா அண்ணாமலைக்கு தாங்க ஏதாச்சும் ஒன்று நாத்திகாசுனா அதான் அவங்க வீட்டில் எல்லாமே இது கும்பிட்றாங்களே, சாமிலாம் இது கும்பிட்றாங்களே, அந்த அம்மா போயிட்டு அபிஷேகம் இந்த கும்ப அபிஷேகத்துக்கு கலந்துக்கிறாங்க, இது பண்ணுறாங்க. இது வந்து பப்ளிக்கோசம் இந்த மீடியா அந்த அரசியலுக்கோசம் அந்த மாதிரி சொல்ல வேண்டியது. முஸ்லீமோடைய வாக்கு வந்து இது பண்ணுறதுக்கோசம் அந்த மாதிரி இது பண்ணுவாங்க.
நாத்திகம்னா கடவுள் இல்லைன்னு அர்த்தம் இல்லை. கடவுள்னு யாரோ ஒருத்தர் இருக்கார், நீங்கள் அதை வந்து சில வடிவில் வந்து கும்பிடாத அப்படிங்கிறதான் நாத்திகம்.
அதுதான், அதை வச்சு மக்களை வந்து ஏமாத்துறாரு அப்படின்னு அ.மலை சொல்றாரு.
இவர் என்ன ஏமாற்ற போகிறாரு? எல்லாருக்கும் தெரியாதா? நான் யார் ஏமாத்துறா யார் போகிறான்னு everybody knows very well.
இப்போ அண்ணாமலை ஏமாத்துறாரு.
Annamalai ஏமாத்துறாரோ இவர் ஏமாத்துறாரோ everybody knows very well. என்ன யார் எப்படி கேரக்டரு எல்லாருக்கும் தெரியும். அதனால் அவங்கவுங்க வியூவை அவங்கவுங்க ப பகிர்ந்துக்கிறாங்க. பாலிடிக்ஸோட, அதாவது அவர் வரணுங்கிறதுக்காக அவர் பேசுகிறாரு, இவர் வரணுங்கிறதுக்காக இவர் பேசுகிறாரு. பட்டு நம்ம என்ன பார்க்க, இண்டிவிஜுவலாக இருந்து நம்ம என்ன பார்க்கணும், நம்மளுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்குது, என்ன சௌரியம் பண்ணுறாங்க, கவர்மெண்ட் என்ன சௌரியம் கொடுக்குது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கணும் ஒழிய, நம்ம வந்து அவன் அவங்க விஜய் கூட தான் பேசுகிறாரு, என்னமோ பேசிகிட்டு இருக்காரு, ஸ்டாலினும் பேசுகிறாரு, பதில் கொடுக்குறாரு. அது அவங்களுக்குள்ள இன்டர்னல் பாலிடிக்ஸு. இதனால் சஃபர் ஆகிறது நம்ம கிடையாது. அது அவங்கள யார் வந்து வின் பண்ண போகிறாங்க போகிறாங்கிறது அது நெக்ஸ்ட் ஸ்டேஜு. இது வந்து பண்ண முடியாது. அது மாதிரி அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. அது.
கடவுள் மறுப்பு கொள்கை உள்ளது திராவிட கட்சி. இது அண்ணா திரா அண்ணா திமுக திமுக கட்சி வந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற கொள்கை உடன்பாடு உள்ள கட்சி. அண்ணி அறிஞர் அண்ணாவால் உருவாக்கப்பட்டு திராவிட முன்னேற்ற கழகம். திக கட்சி தான் கடவுள் மறுப்பு கொள்கை கொள்கை உள்ளது. அதுலேருந்து மாறுபட்டு வந்தது தான் திமுக. அதுலேருந்து வந்தது தான் அண்ணா அண்ணாவுடைய கட்சி தான் திமுக கட்சி. திமுக ஒன்றே குலம் ஒருவனே தேவன், எல்லாருக்கும் ஒரே கடவுள்னு சொல்கிறது தான் திமுக கட்சி. அதுக்காண்டி இந்த கடவுள் அந்த கடவுள் பிரித்து பார்க்கறதில்ல, எல்லாத்துக்கும் ஒரே கடவுள்னு பொதுவான வார்த்தையை சொல்கிற கட்சி தான் திமுக. அதான் பிரித்து அரசியல் படுத்தலான்னு பார்க்குறாங்க பிஜேபிக்காரங்க. அது அண்ணாவுடைய கொள்கை ஆயிரம் வருஷம் கூட அது மாறாது. ஒன்றே குலம் ஒருவனே தேவன், ஒரே கடவுள் ஒரே இனம் ஒரே தமிழன் தான் சொல்கிறாங்க தவிர கடவுள் இல்லைன்னு நம்ம மறுப்பு சொல்லலை. மறுப்பு சொன்னது திராவிட கழகம். அதை அவர்கிட்ட போய் கேட்கணும் பெரியார் கட்சியில்.
கடவுள் இல்லைன்னு சொன்னால் அவங்க ஒய்ஃப் வந்து சாமியெல்லாம் இது கும்பிட்றாங்களே. இவங்க இவங்க இப்போ பெரியார் கூட இல்லை இல்லைன்னாரு, அவங்க வீட்டில் வந்து சாமி பக்தியாக இருப்பாங்க, அவ்வளோதான். இப்போ வந்து கலைஞர் கூட சாமி இல்லைன்னுவாரு, அவங்க ஒய்ஃப் வந்து சாமியெல்லாம் இது கும்பிட்றாங்க, எல்லாமே சாமி இது பண்ணுறாங்க. நீங்கள் எல்லாம் உங்கள் வீட்டில் கும்பிட்றாங்க, அவ்வளோதான், வேற எதுவுமே இல்லை.
கடவுள் மறுப்பு கொள்கை உள்ளது திராவிட கட்சி. இது அண்ணா திரா அண்ணா திமுக திமுக கட்சி வந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற கொள்கை உடன்பாடு உள்ள கட்சி. அண்ணி அறிஞர் அண்ணாவால் உருவாக்கப்பட்டு திராவிட முன்னேற்ற கழகம். திக கட்சி தான் கடவுள் மறுப்பு கொள்கை கொள்கை உள்ளது. அதுலேருந்து மாறுபட்டு வந்தது தான் திமுக. அதுலேருந்து வந்தது தான் அண்ணா அண்ணாவுடைய கட்சி தான் திமுக கட்சி. திமுக ஒன்றே குலம் ஒருவனே தேவன், எல்லாருக்கும் ஒரே கடவுள்னு சொல்கிறது தான் திமுக கட்சி. அதுக்காண்டி இந்த கடவுள் அந்த கடவுள் பிரித்து பார்க்கறதில்ல, எல்லாத்துக்கும் ஒரே கடவுள்னு பொதுவான வார்த்தையை சொல்கிற கட்சி தான் திமுக. அதான் பிரித்து அரசியல் படுத்தலான்னு பார்க்குறாங்க பிஜேபிக்காரங்க. அது அண்ணாவுடைய கொள்கை ஆயிரம் வருஷம் கூட அது மாறாது. ஒன்றே குலம் ஒருவனே தேவன், ஒரே கடவுள் ஒரே இனம் ஒரே தமிழன் தான் சொல்கிறாங்க தவிர கடவுள் இல்லைன்னு நம்ம மறுப்பு சொல்லலை. மறுப்பு சொன்னது திராவிட கழகம். அதை அவர்கிட்ட போய் கேட்கணும் பெரியார் கட்சியில்.
அது வந்து ஒரு அரசியல் இதுக்காக அந்த மாதிரி சொல்கிறது தான், பாலிடிக்ஸுக்காக அந்த மாதிரி ஒரு கருத்து தெரிவிக்கிறது தான். அதுக்காக க- நாடகம் மாறுறது அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது. அவர் எப்பவுமே வந்து கரெக்டாக தான் இருப்பார். அந்த மாதிரிலாம் இரட்டை வேடம்லாம் கிடையாது. அவரை பொறுத்தவரை கரெக்டாக தான் இருக்கும்.
அதான் அவங்க கட்சிக்கோசம் பேசுகிறாரு, இவர் வந்து இன்னும் இவங்க கட்சிக்கோசம் பேசுகிறாங்க. அண்ணாமலை கிட்ட சொல்லுங்க, இந்த எலக்ட்ரிக் ட்ரெயின் வந்து அரை மணி நேரத்துக்கு ஒன்று விடுறாங்க இங்கே இதில் பார்க்கில், அரை மணி நேரத்துக்கு ஒன்று ஒரு வண்டிக்கு தான் வருது. அது இல்லாத வந்து இப்போ வந்து அந்த எக்மோரில் வந்து வண்டி எல்லாமே அந்த வெளியூர் வண்டிலாம் எதுக்கு போயிட்டாங்க தாம்பரத்துக்கு நிற்கிது பாருங்க. வெளியூர் ஜனம் வெளியூர் ஜனம் எல்லாமே ஃபுல்லாக ஏறுது. முதல்ல பப்ளிக்கு நான் வந்து நான் என்ன ஹெல்ப் பண்ண சொல்லுங்கள் அண்ணாமலையை. ஆனால் ட்ரெயின் வசதியை பண்ண சொல்லுங்கள். அது வந்து அவர் வந்து அண்ணாமலை கிட்ட சொல்லி இந்த பிஜேபியிலேருந்து அந்த மேலிடத்துல சொல்லி அந்த ட்ரெயினை இது பண்ண சொல்லுங்கள்.
நாத்திகம்னா கடவுள் இல்லைன்னு அர்த்தம் இல்லை. கடவுள்னு யாரோ ஒருத்தர் இருக்கார், நீ அதை வந்து சில வடிவில் வந்து கும்பிடாத அப்படிங்கிறதான் நாத்திகம்.
அதுதான், அதை வச்சு மக்களை வந்து ஏமாத்துறாரு அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு.
இவர் என்ன ஏமாற்ற போகிறாரு? எல்லாருக்கும் தெரியாதா? நான் யார் ஏமாத்துறா யார் போகிறான்னு everybody knows very well.
அப்ப அண்ணாமலை ஏமாத்துறாரு.
Annamalai ஏமாத்துறாரோ இவர் ஏமாத்துறாரோ everybody knows very well. என்ன யார் எப்படி கேரக்டரு எல்லாருக்கும் தெரியும். அதனால் அவங்கவுங்க வியூவை அவங்கவுங்க ப பகிர்ந்துக்கிறாங்க. பாலிடிக்ஸோட அதாவது அவர் வரணுங்கிறதுக்காக அவர் பேசுகிறாரு, இவர் வரணுங்கிறதுக்காக இவர் பேசுகிறாரு. பட்டு நம்ம என்ன பார்க்க இண்டிவிஜுவலாக இருந்து நம்ம என்ன பார்க்கணும், நம்மளுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்குது, என்ன சௌரியம் பண்ணுறாங்க, கவர்மெண்ட் என்ன சௌரியம் கொடுக்குது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கணும் ஒழிய, நம்ம வந்து அவன் அவங்க விஜய் கூட தான் பேசுகிறாரு, என்னமோ பேசிகிட்டு இருக்காரு, ஸ்டாலினும் பேசுகிறாரு, பதில் கொடுக்குறாரு. அது அவங்களுக்குள்ள இன்டர்னல் பாலிடிக்ஸு. இதனால் சஃபர் ஆகிறது நம்ம கிடையாது. அது அவங்கள யார் வந்து வின் பண்ண போகிறாங்க போகிறாங்கிறது அது நெக்ஸ்ட் ஸ்டேஜு. இது வந்து பண்ண முடியாது. அது மாதிரி அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. அது.